நானே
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 சர்வபராமெங்கும் சர்வசக்திமயம் என்று சொல்வார்கள். முப்பத்து முக்கோடி அவர்கள், 40 ரிஷிகள், இன்னரர் கின்னரர், சித்த வித்தாதரர், நரநந்திரர், அஷ்டதிக்கு பாலகர்கள், வேலவரும் விநாயகரும் அருகில் இருக்க இந்த கைலாய மலை மீது உமா மகேஸ்வரன் என்று பெயர் கொண்டு சீர சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். என்னுடைய பணியோ உலகில் உள்ள ஈரம என்ன எவராசிக்கும் பணிகளுக்கும் கர்த்தனாக பரமசிவன் என்று பெயர் பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய இடைபாகத்தில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி ஆனவளை இதுவரை காணவில்லையே. பாதபூஜைக்கு காலதாமதமாகிக் கொண்டிருக்கிறது. சக்தி
வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, முன்னோர்க்கும் முன்னவா அந்த கதை சொல்லவா, முன்னோர்க்கும் முன்னவா அந்த கதை சொல்லவா, வெள்ளிமலை மன்னவா.
வள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, உனைவர்க்கும் இந்த கதையை சொல்லவா, வள்ளிமலை மன்னவா.
பருலகம் இழவதென்ன வானவர் தான் அழுவதென்ன,
வானவதான் அழுவதென்னே,
பருலகம் இழவதென்ன வானவர் தான் அழுவதென்ன, சேனை அசர குலம் செயல் கொடிதான் பறப்பதென்ன, சேனை அசுர குலம் செயல் கொடிதான் பறப்பதென்ன, தேவர் குரல் கேட்டு உன் திருமுகத்தை காட்டு, அபய குரல் கேட்டு உன் அருள்முகத்தை காட்டு, தேவர் குரல் கேட்டு உன் திருமுகத்தை காட்டு.
வள்ளிமலை மன்னவா வேதன் நீ அல்லவா,
வள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, முன்னோக்க முன்னவா மூத்த கதை சொல்லவா.
வள்ளிமலை மன்னவா.
வணக்கம். குறிஞ்சி என்றால் மலை, மலை கிழங்கு முருகன், முருகன் பிதா சிவன், சிவன் ஏறுவது ஒரு சிவம், ரிஷபத்தை படைத்தது பிரம்மா, பிரம்மா மனைவியோ சரஸ்வதி, சரஸ்வதி கையில் உள்ளது வீணை, வீணைக்குரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்துக்குரியவன் தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயினி, தாட்சாயினி கையில் உள்ளது கபாலம், கபாலத்துக்குரிய உதிரம், உதிரத்துக்குரியவர் அரக்கர், அரக்கர் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தை அழிக்க சக்கரம், சக்கரத்துக்குரியவன் திருமால், திருமால் மார்பில் அமரக்கூடிய திரு மகாலட்சுமி. இப்பெரும் சபைக்கு முன்பதாக முக்கணப்படுத்த பரம்பொருள் மனைவி சக்தியானவள் உலகாலும் நாயகி இருந்த போதிலும் என் சுவாமி அவரை காண வேண்டும். இறைவா,
கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விழாசா சதங்கையாடும் பாலவினோதா லிங்கேஸ்வராம் நின்றாள் துணை நீரா.
தில்லை அம்பல நடராஜா பெருமை நாதனே பரமேசா,
இல்லை அம்பல நடராஜா எளிமைநாதனே பரமேசா.
தில்லை அம்பல நடராஜா பெருமை நாதனே பரமேசா, அல்லல் தீர்த்தாண்டவா வா வா வளம் பொங்கவா.
அள்ளல் தீர்த்தாண்டவா வா வா வளம் பொங்கவா. இல்லை அம்பல நடராஜா எளிமைநாதனே பரமேசாம்.
எங்கும் இன்பம் நிறைந்தது,
வில்வம் இலங்கமே
எங்கும் இன்பம் திகழ்கவே
அருள் உமாபதி.
ஏழ்மையகல வரந்தா வா வா வளம் பொங்கவா.
இளிமையகல வருந்தா பொங்கவா இல்லை அம்பல நடராஜா.
பலவித நாடோ கலையேடோ பணிவுடன் உன்னை துதி பாடும்.
பலவித நாடும் கலையேதும் பணிவுடன் உடையே துதிப்பாடும்.
பலவித நாடும் கலையேடோ பணிவுடன் உன்னை பாடும். கலையலங்கார பாண்டியராணி
நேசா
கலையலங்கார பாண்டியராணி நேசா மலைவாசா மங்க மதியானவா.
இல்லை அம்பல நடராஜா எளிமை நாதனே பரமேசாம். சம்போ சம்போ சம்பா. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. ஓம் சிவாய சிவாய நம.
இறைவா, உங்கள் பொற்பாதம் ஒன்றிய சிந்தாமரை கமலங்களுக்கு மல்லி முல்லை இருவாச்சி கோங்கு பாரஜாலம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களையும் பறித்து ஆழமாக தொடுத்து உங்கள் இடது பாகத்தில் அமரக்கூடிய உமா பார்வதா சிறந்தார்ந்த வணக்கம் என்னை வாழ்த்துங்கள்.
மனம் போல் வாழ்ந்திருப்பாய் சக்தி.
ஆகட்டும்.
பார்வதா,
இறைவா, ஆண்டவா, இருந்த போதிலும் என் மனதில் சந்தேகம் இருக்கிறது ஆண்டவா.
சந்தேகம் என்பது மிக கொடிய வியாதி.
ஆமா,
நம்பிக்கை வைப்பவர் மீது சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்படுவர் மீது நம்பிக்கை வைக்கக்கூடாது. தொட்டு தாலிகிட்ட கணவன் நான், எனக்கு இடபாகத்தில் இருப்பவள் நீ, உனக்கு என்ன சந்தேகமோ?
இறைவா, என் மனதில் நீண்ட நாட்களாகவே சந்தேகம் இருக்கிறது.
அப்படியா?
அதை கேட்கலாமா வேண்டாமா என்று இத்தனை நாட்களாக காத்திருந்தேன்.
என்ன பார்வதா?
எப்போது தாங்கள் வருவீர்கள் என்று வலிமேல் விழிவைத்து காத்திருக்கிறேன்.
பார்வதா, பாமர மக்கள் தான் சந்தேகத்தோடு இருக்கிறார்கள் என்று பார்த்தால் படியளக்க பரமனுக்கு மனைவியாக இருக்க முன்மனதில் சந்தேகமா?
உண்மைதான்,
சந்தேகம் என்பது கொடிய நோய், அதை கேட்டுவிடு.
அதை நீங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
ஆகட்டும் ஆண்டவா, தாங்கள் யார்?
என்ன தெரியாதது போல் கேட்கிறாய்?
கேட்ட கேள்விக்கு பதிலளியுங்கள்.
7 14 உலகத்திலே உள்ள 8000 ஜீவராசிக்கு படியளக்கும் கர்த்தன்,
மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி படியளக்கும் தொழிலை மேற்கொண்டிருக்கிறாய்.
முதல் மூர்த்தி. ஆமா,
இறைவா, இன்றைய தினம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாமர மக்களுக்கும் சரிவர படியளந்தாயா?
அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாமர மக்களுக்கும் கல்லுக்கும் கல்லுக்குள் உள்ள தேரைக்குமே கருவுக்கும் கருவுக்குள் உள்ள சிசுவுக்கு கூட படியளந்து விட்டேன்.
படியளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
என்ன, என் படியளப்பில் நீ குறை கூறுகிறாயா?
உண்மைதான்.
கிடையாது. அனைத்து ஜீவராசிக்கும் என்னுடைய படியளப்பில் குறை என்பது இருக்காது. அனைத்து ஜீவராசிக்கும் படியளந்து விட்டேனே.
இன்றைய தினத்தில் தாங்கள் ஒரு ஜீவனுக்கு படியளக்கவில்லை என்று நான் உறுதியாக கூறுகிறேன்.
ஒரு ஜீவனுக்கா?
ஆமா,
பார்வதா, எப்போது பார்த்தாலும் என்னை விட பெரியவளாக வேண்டும் என்பதற்காக படியளப்பில் குறை கூறுவதே உனக்கு வேலையாக போய்விட்டது. நீ அழைத்து வைத்திருக்கும் எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, அனைத்திற்குமே நான் படியளந்திருக்கிறேன். என் படியளப்பில் குறை என்பது கிடையாது.
படி அளந்திருக்கிறாயா?
ஆமா,
இல்லை என்று நான் உரைக்கிறேன்.
அளந்தேன் என்று நான் அழைக்கிறேன்.
இல்லை என்று நான் உரைக்கிறேன்.
நான் சொல்வதுதான் உண்மை. அனைத்து ஜீவராசிக்கும் நான் படியளந்து விட்டேன்.
நான் சொல்வதுதான் உண்மை.
அப்படியா?
இறைவா, என்னிடத்தில் சிறிய தங்க பேழை இருக்கிறது.
சரி.
அந்த பேழைக்குள் ஒரு ஜீவனை இந்த சக்தி அளவு நானே அடைத்து வைத்திருக்கிறேன். அதற்குள் இருக்கும் ஜீவனுக்கு படியளக்க முடியல இல்லை என்று நான் உரைக்கிறேன்.
பார்வதா,
அடைத்திருக்கும் ஜீவனுக்கு எப்படி படியிழந்திருக்க முடியும்?
நீ அடைத்து வைத்திருக்கும் அந்த ஜீவனுக்கு நான் படியளந்திருக்கிறேன். காரணம் என்ன?
அப்படியா?
கல்லுக்கும் கல்லுக்குள் உள்ள தேரைக்குமே படியளக்க தெரிந்த எனக்கு நீ அடைத்து வைத்திருக்க ஜீவனுக்கு தானே படியளக்காமல் விட்டுவிடப் போகிறேன். என் படியளப்பில் இதுவரை குறை என்பதே கிடையாது. உனக்கு சந்தேகம் என்றால் நீ அடைத்து வைத்த அந்த பேழையை திறந்து பார். அந்த ஜீவனுக்கு நான் படியளந்திருக்கிறேன்.
சரி, அதையும் பார்த்து விடலாமே.
ஆகட்டுமே.
இறைவா,
என்ன
என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா. பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள், அதை உணர்ந்து விட்டேன்.
சக்தி? உண்மை.
இந்த பேழைக்குள் அடைத்து வைத்திருக்கும் ஜீவனுக்கு படி வந்திருக்கிறாயே, என்ன மகிமை!
என் படியளப்பில் குறை என்பது ஒருபோதும் நேரம் போவது கிடையாது.
என்னை மன்னிக்க வேண்டும் இறைவா.
இருக்கட்டும், உன்னை நான் மன்னித்தேன். ஆனால் பெண் என்ற ஆணவத்தால் ஒரு சிறிய ஜீவனை பிடித்து வைத்து அதற்கு படியளக்கவில்லை என்று என்னிடம் வாதம் செய்கிறாய். இது எந்த விதத்தில் முறையாகும்?
இறைவா, இத பாருங்கள் ஆண்டவா, எதற்காக இந்த விளையாட்டு தெரியுமா?
ஏன்
தாங்கள் படி அளந்தீர்களா இல்லையா என்று என் மனதில் சந்தேகம்.
சந்தேகம்?
ஆகையால் தான் நானே பரிசோதனை செய்து பார்த்தேன்.
ஆஹா.
உண்மைதான் ஆண்டவா, புரிந்து விட்டது.
இப்போது புரிந்து விட்டது அல்லவா? நான் படுத்து விட்டேன் அல்லவா?
ஆமா.
இந்த உலகத்தில் நான் தானே பெரியவன், மும்மூர்த்தியில் சிறந்தவன் நான் தான்.
எனது
ஆகையால் படியளப்பில் குறையில்லாமல் இதனால் வரை செய்து வருவதால் இந்த உலகத்தில் நானே தலை சிறந்தவன், நானே உயர்ந்தவன். ஏன்?
படி அளந்து விட்டேன் என்று ஆர்வமாக என்னிடத்தில் பேச வேண்டாம்.
ஆஹா,
யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்து புரிந்து அறிந்துதான் பேசுகிறாயா? இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள் நான், இந்த உலகத்தையே படைத்தவள் நான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் உயர்ந்தவர் நீங்களா?
ஆமா.
இல்லை, ஒரு பொழுதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த உலகத்தில் உயர்ந்தவள் இந்த சக்தியானவள், நான் தான் உயர்ந்தவள்.
உலகத்தை படைத்து விட்டால் மட்டும் போதுமா? உலகில் உள்ள ஜீவராசியை படைத்து விட்டால் மட்டும் போதுமா? அதற்கு படியளக்காவிட்டால் அந்த ஜீவராசி எப்படி உயிர் வாழும்? ஆகையால் படியளக்கு தொழில் செய்கின்ற நான் தான் உலகத்தில் உயர்ந்தவன், நானே பெரியவன்.
அனைத்து ஜீவ தேவராஜர்களுக்கும் படி அளந்து விட்டால் போதாது, சக்தியை கொடுக்க வேண்டும். சக்தியை கொடுக்காவிட்டால் எப்படி உயிர் வாழும்? சக்தியை கொடுப்பது சக்தியானவன். நான் சக்தியை கொடுக்கவில்லை என்றால் எப்படி உயிர் வாழும் இறைவா? அதை முன்வைத்து பார்த்தால் சக்தி நான் தான் உயர்ந்தவன்.
பார்வதா, ஒரு மனிதனுக்கு சக்தி எங்கிருந்து கிடைக்கிறது? படியளக்கும் கர்த்தன் நான், நான் கொடுக்கும் உணவிலிருந்து தான் சக்தி கிடைக்கிறது. நான் படியளக்காவிட்டால் சக்தி இல்லாமல் என்ன செய்ய முடியும் அவன்? ஆகையால் உலகத்தில் நானே உயர்ந்தவன்.
இந்த உலகத்தில் நான் தான் உயர்ந்தவன்.
இல்லை, நான் தான் உயர்ந்தவன்.
சக்தி இல்லையே சிவன் இல்லை, நான் இன்றி நீ இல்லை,
சிவம் இல்லையா சக்தி இல்லை. நீ இன்றி நான் இல்லை என்று சொல்ல, நான் இன்றி நீ கிடையாது.
பெண் இன்றி ஆண் இல்லை, ஆண் இல்லை.
பெண் என்று இந்த ஆணவன் இல்லை என்றால் இந்த பெண்ணே இங்கு இல்லை.
இந்த ஆண்மையை பெற்றுத் தருவது இந்த பெண்மை.
அந்த பெண்மையை காரணம் அந்த குழந்தையை பெற்றுவது கொள்வதற்கு ஒரு ஆடவன். ஆகையால் ஆடவனே பெரியவன்.
இறைவா, மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தி என்ற ஆணவமா?
என்ன? ஏன்?
அந்த பட்டத்தை கொடுத்தவன் நான்.
ஆஹா, மும்மூர்த்தியில் முதல் மூர்த்தி என்ற பட்டத்தை கொடுத்தது நீ. இல்லை என்று மறுக்கவில்லை. ஏன் கொடுத்தாய்? எதற்காக கொடுத்தாய்? உலகில் உள்ள ஜீவராசிக்கு படியளக்க வேண்டும் என்று மும்மூர்த்தியில் மூத்தவனாக என்ன நினைத்து இந்த படியளக்கு தொழிலை என்னிடம் கொடுத்தாய். ஆகையால் கொடுத்தாய்.
கையில் இருக்கும் திரிசூலத்தை கொடுத்தவனும் நான் தான்.
ஆஹா, திரிசூலம் எதற்காக என்னிடம் கொடுத்தாய்? உன்னுடைய காமத்தை தீர என்பதற்காக திரிசூலத்தை என்னிடம் கொடுத்தாய்.
முக்கண்ணில் நெற்றி கண்ணை கொடுத்தவனே நான் தான்.
அந்த நெற்றிக்கண்ணை கொடுத்தவன் நீதான். எதற்காக கொடுத்தாய்? காதலுக்காக, காமத்துக்காக நீ கண்ணை கொடுத்தாய். கண்ணை கொடுத்ததால் இன்று நீ நான் கணவன் மனைவியாக இருக்கிறோம். ஆகையால் உலகத்தில் நானே உயர்ந்தவன்.
நான் தான் உயர்ந்தவன், நான் தான் உயர்ந்தவன்.
நான் தான் உயர்ந்தவன். ஒருபோதும் ஒப்புக்கொள்ள முடியாது.
என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது.
சக்தி ஆயிரம் எடுத்து சொன்னாலும் சரி, உலகத்தில் படியளக்கும் இந்த பரமனே ஏன் ஆடவன் தான் உயர்ந்தவன், பெண் வந்து பின்பு என்று சொல்வார்கள்.
இறைவா,
அது மதிக்கட்டத்தனமாக பேசாதே. ஆகையால் உலகத்தில் உயர்ந்தவன் நானே. பார்வதா,
ஓம் சக்தி பராசக்தி.
ஏதோ அவளுக்கு கேட்டாயா? அழைப்பவள் கூட ஓம் நமச்சிவாயா என்று என்னை அழைத்துவிட்டு பராசக்தி என்று உன்னை அழைக்கிறாள்.
நான் இல்லாமல் ஒன்றும் நடக்காது.
அப்படியா?
ஆமா.
நமக்குள் எதற்கு வீண் வாக்குவாதம்? ஆகையால் என்னில் பாதி நீ, நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை. நான் படியளக்க சென்றாலும் நீ உடன் வருவதால் தான் அந்த சக்தி கிடைக்கிறது. ஆகையால் நமக்குள் எதற்கு போட்டி? சந்தேகப்பட்டாய்.
இப்போது புரிந்து கொண்டாயா?
இது பாமர மக்களுக்கு மட்டுமல்ல, படியளக்க பரமனாக இருந்தாலும் பெண்ணிடம் நான் வணங்கி போவதுதான் எனக்கு மரியாதை.
தாலி கட்டிய மனைவிடத்தில் கணவனை வணங்கித்தான் ஆக வேண்டும்.
உண்மைதான், உண்மைதான்.
இல்லை என்றால் குடும்பம் நடக்காது.
குடும்பமா குதூகலமாக போய்விடும்.
ஆமா,
சரி, யாரோ ஒரு பெண்ணால் அழைக்கிறான். நாம் இருவரும் சென்று சதிகம் பதிகமாக அவருக்கு காட்சி அளிக்க வேண்டும் அல்லவா?
வாருங்கள் போகலாம்.
புறப்படு.
ஆ ஆ ஆ ஆ
மறப்பதில்லை, நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்து உன்னை பார்த்திருந்து கண்களும் மூடவில்லை, ஏன் கண்களும் மூடவில்லை.
மறப்பதில்லை.
காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கோ என் மனமே.
காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கும் என் மனமே.
காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கோ என் மனமே. ஏனோ காற்றினிலோ கனவினிலோ நான் காண்பது உன் முகமே, நான் காண்பது உன் முகமே. நெஞ்சம் மறப்பதில்லை.
தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்து,
தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன்.
தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்து, ஏறி தூங்குங்கள் தோக்கமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை.
வருவதில்லை.
இறைவா, ஈசா, கைலாய வாசா, உமா.